காகத் வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய திமிகே தன்னோ மந்த பிரஜோதியாது. சனீஸ்வரன் தாங்க இந்த 9 கிரகங்கள்லேயே தர்மத்தின் தவ புதல்வன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவருக்கு இருக்கக்கூடிய மனசு தெரியுங்களா, ரொம்ப அற்புதமான மனசு. அந்த அதாவது நலமகாராஜாவுக்கு அவர் இழந்ததையெல்லாம் திரும்பி கொடுத்தது வந்து திருநள்ளாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்லங்க. திருநள்ளாறில் தர்பாரண்யேஸ்வரர் தான் அந்த ஸ்தல விருட்சம். சிவபெருமான் அங்கே இருக்கிறார். நலமகாராஜாவை அப்படியே விரட்டிகிட்டே போகிறாரு. அங்கே போய் நின்னுறாரு வாசலில். சிவபெருமான் பார்த்து, ஏம்பா நீ நின்றுட்ட, நீயும் வா உள்ளுக்கு அப்படின்னு அங்கே போய் உட்கார்றாரு சனீஸ்வர பகவான். அந்த மாதிரி சனீஸ்வர பகவானுக்குன்னு ஒரு ரட்சை இருக்குங்க. எப்படி கூட்டினாலும் 9 எண்ணு வருங்க. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பவம் தம் நமாமி சனீஸ்வரன். இதுதான் அவரோட மந்திரம். இந்த காகத் வஜாயர்களே அதுவும் அவரோட மந்திரம். இதெல்லாம் பொறித்து சேர்த்து எழுதப்பட்டு திருநள்ளாறில் பூஜை பண்ணப்பட்டதுங்க. யாருக்கு கண்டசனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி மகாதசை, ஏழரை சனி எல்லாம் நடக்குதோ அவர்கள் அணியக்கூடியது. இந்த சனி ரட்சையோடு சுதர்சன ரட்சையை சேர்த்து அணிந்தால் 2 மடங்கு பலன். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள்லேருந்து, கண்டங்கள் தோஷங்கள்லேருந்து மனிதனை அப்படியே காப்பாற்றி கரை சேர்க்கக்கூடியது இந்த சனி கவச ரட்சை. எல்லா தெய்வங்களுக்கும் புகழ் ரொம்ப பிடிக்கும். மந்திரம்லாம் என்ன சொல்லுதுங்க? மகாலட்சுமி வித்மிக விஷ்ணுபதி நிஷமிக தன்னோ லட்சுமி பரிஜா. ரொம்ப அழகாக இருக்கிறீங்க, என்னை காப்பாற்றுங்க, எனக்கு நல்லது செய்யுங்க, ரொம்ப நீங்கள் ரொம்ப உயர்வு அப்படின்லாம் சொல்கிறோம், புகழ்கிறோம். அதே தான் சனீஸ்வர பகவானுக்கு. காகத் வஜாய் வித்மகே, காகத்தை வாகனமாக வச்சிருக்கீங்க. கட்க ஹஸ்தா எதுவுமே, கையில் கத்தியை வச்சுருக்கீங்களே, கை ஹஸ்தம்னா கை, கட்கம்னா கத்தி, கத்தியை கையில் வச்சுருக்கீங்களே, அந்த சனீஸ்வர பகவானே என்னை ரட்சித்து காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறது தான் இது. அதனால் சனியினுடைய தாக்கம் எவ்வளோ எதிர்மறையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குரூரமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களை காப்பாற்றி கரை சேர்க்கக்கூடியது இந்த சனி கவச ரட்சை. நன்றி.